Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? வாழைப்பழம் வச்சு தோசை விட போகிறோம். பேன் கேக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் பழுத்த ஒரு ரெண்டு வாழைப்பழம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை இப்போ வந்து நான் ஒரு மிக்சி பவுலில் சேர்த்திக்க போகிறேன். நீங்கள் கையிலே ஃபோக் வச்சு நீங்கள் மேஷ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் லேட் ஆகும். இது நான் வந்து மிக்சியில் ஒரு சுற்றி விட்டு எடுக்க போகிறேன். அது கூட நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்திக்கிறேன். அது கூடவே கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன். இது கூட சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இனிப்பு வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்சியில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்திக்கிட்டு நம்ம அடிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ரவை எல்லாம் போட்டிருக்கிறதுனால இது நல்லா ஒரு சுத்து எடுத்து விட்டு எடுத்துக்கலாங்க. வாங்க, இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் நான். அந்த கோதுமை மாவு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். அது கூட வெண்ணிலா எசன்ஸ், ஃப்ளேவருக்காக வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக நான் சேர்த்துறேன். இப்போ நல்லா இது கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்தி கலந்துக்கோங்க. நல்லா இதை கலந்து விட்டுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி மாவு தோசை ஊற்றுற பதத்துக்கு வந்துருச்சு. ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. நான் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கேன். அது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். அது கூட ஒரு பிஞ்சு தூளுப்பு சேர்த்திக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ இதையும் நல்லா கலக்கி விட்டுருங்க. வாங்க, நம்ம இப்போ ஒரு அடுப்பு பற்ற வச்சு தவா வச்சிருக்கோம். தவா சூடேறணுன்னே பட்டரு இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க.
பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணி விட்டுட்டு எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு கலவையை எடுத்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தேய்க்கக்கூடாதுங்க, அப்படியே ஊற்றிட்டு அப்படியே விட்டுறணும். சுற்றி தேய்ச்சிங்கன்னா அது Pan Cake மாதிரி இருக்காது, தோசை மாதிரி இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வெந்து வரும். ஓவனாக இருந்தால் சீக்கிரம் குயிக்காக வெந்துடும். இது தோசை தவான்றதுனால அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு வேக வைங்க.
அடுப்பு அனல் அதிகமாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இல்லைன்னா சிம்மில் கூட வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷங்களுக்கு அப்புறம் பார்க்கலாங்க, வேகட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக மேலே மாவு இருக்கும். இப்போ திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் போல் விட்டுடுங்க. பாருங்கள், சூப்பராக செவந்து வந்திருக்கு. ஏன்னா அனல் அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கருகி போயிடும். பாருங்கள், நம்ம திருப்பி போட்ட தோசை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட்டாக இருக்குங்க. வாழைப்பழம் சேர்த்து கலந்து செய்யும் போது பிள்ளைங்களுக்கு அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்குங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு தோசையும் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு டைம் எடுக்கணும்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட நிறைய தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்து சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக நல்லா healthy யாக வாழைப்பழம் வச்சு அருமையாக இருக்குங்க. செஞ்சு கொடுங்க. அருமையான டேஸ்ட்டு சூப்பரான நம்முடைய Pan Cake ரெடிங்க. Banana Pan Cake ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.